எக்கா ஏ சும்மா மல்லு கட்டிட்டு பாத்துக்கிட்டு இருக்காத. அவ அவள அங்கனங்கன நின்றுக்கிட்டு ஓபி அடிச்சுக்கிட்டு தானே நிக்கிறாளுக. நீ மட்டும் அப்படியே சின்சியரா தான் வேலை பார்ப்ப. எட்டிலா வாங்குற இருநூறு ரூபா காசுக்கு என்னத்தையாவது ஒரு வேலையை பார்க்கணும்ல டி. அது கூட தான் பார்க்கலைன்னா அப்புறம் என்னதான் இந்த வேலைக்கு வந்து என்ன செய்ய?
அன்னக்கிளிக்கா, உன் கடமை உணர்ச்சியை கொஞ்சம் கட்டுப்படுத்து. நீ நியாயமா இருக்கேங்கிற பேர்ல எங்க உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்க?
சரி விடுங்கட்டி ஆத்தாக்கலாம். ரெண்டு சட்டி மண்ணள்ளி கொட்டுனது ஒரு குத்தமா போச்சு இவளுகளுக்கு. நம்ம ஊருக்கு தானே வேலை பார்க்கறான்.
ஏன் நம்ம ஊர் வேலையை பார்க்க நம்ம மட்டும் தான் இருக்குமா என்ன? நம்ம நாலு பேரை வச்சுதான் நம்ம ஊர் மாற போகுதுவாரு. அட யாக்கா நீ வேற, அங்க வாரு, அங்கனங்கன நின்றுக்கிட்டு ஊருக்கு அதை மட்டும்தான் பேசுறாளுக. எவளாவது குனிஞ்சு வேலையை பார்த்தோம்னு சொல்ல சொல்லு.
எட்டிலா நம்ம சும்மா நிக்கிறது அந்த சூப்பர் ரெண்டு காரி பார்த்தான்னா நம்ம அட்டையை கிழிச்சு கையில கொடுத்துருவாள் டி. அவளுக்கு தான் பயந்து பயந்து வருது. எக்கா நம்மளாவது நாலு சாந்து சட்டி மண் அள்ளி கொண்டு போய் இங்கிட்டு உள்ளதை அங்கிட்டு கொண்டு போய் கொட்டிட்டாவது வர்றான். நம்ம பாக்குற வேலையில அவெல்லாம் காவாசி வேலை பார்க்க மாட்டா தெரியுமா? காலையில நல்லா மினுக்கி கிணிக்கிட்டு வந்து உட்காந்து ஒரு நோட்டையும் பேனாவையும் கையில பிடிக்கிறவதே வெட்டு முடிஞ்சு போற வரைக்கும் அந்த நோட்டுல பேனா வச்சுக்கிட்டு என்னதை எழுதுவாளோ தெரியல. அந்த மேனா மினுக்கி உட்காந்து எழுதிக்கிட்டே தானே இருக்கான்.
இந்த ஊர்ல பத்தாவது வரைக்கும் படிச்ச பட்ட படிப்பு நான் தான். ஆனா என்னைய விட்டுவிட்டு அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படிச்சவளெல்லாம் நோட்டை கொடுத்து எழுத சொல்றாளுக. அவ ஏன் முன்னாடியே அட்டனை கால் போட்டு உட்காந்துக்கிட்டு எழுதிட்டு இருக்கிறது எனக்கு வயித்தெரிச்ச கொடுமையா இருக்குக்கா.
நெடுவாளி, இந்த மாதிரி நோட்ல எழுதுறதுக்கு உன்னைய தானே முதல்ல கூப்பிட்டாங்க. நீனே முன்னாடியே போயிருந்தீங்கன்னா உன்னையே எழுத சொல்லியிருப்பாங்களே, நம்மளும் ஜாலியா இருந்திருக்கலாம். வீணா போனவ அன்னைக்கு வேணாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கடந்து குத்திக்கிட்டு இருக்காவர்.
அப்பாடா அன்னக்கிளிக்கா, இதுக்கு மேல எல்லாம் மண்ணள்ளி விட்டீங்கன்னா என்னால தூக்கிட்டு போக முடியாது.
வாட்டி மாடனே, இவளுகெல்லாம் சொல்லி வாஞ்சிட்டாளுக, அடுத்து நீ ஆரம்பிச்சிட்டியாக்கே.
அக்கா எல்லாரும் மரத்தடியில உட்காந்து கதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம மட்டும் தான் நின்று வேலை பார்த்துட்டே இருக்கோம். வாங்கக்கா போலாம்.
எடி மாடனே, அன்னைக்கு வேணும்னா வேலை பார்த்துட்டே கிடக்கட்டேன். வாட்டி நம்ம போய் செத்த மரத்தடியில உட்காந்து கதை பேசுவான். எடி பேதி எடுப்பாளுகளா, அப்ப நான் மட்டும் எதுக்கு வேலை பார்த்துட்டு கிடக்கணும்? எங்க அம்மா தான் அந்த காலத்துல சொல்லும், அடியே அன்னக்கிளி பாம்பு திங்கிற ஊருக்கு போனோம்னா நடு துண்டு எனக்குன்னு போயிடணும் அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாம் பொழைக்கலைன்னா காலம் தள்ள முடியுமா?
எக்கா அன்னக்கிளிக்கா, என்ன புதுசு புதுசா சொல்லிக்கிட்டு இருக்கிறவ? என்னது பாம்பு திங்கிற ஊரு?
அது ஒண்ணும் இல்லாட்டி நெடுவாளி, நான் என்ன செய்வேன், எங்க தெருவுல குட்டிக்காடுக நாலஞ்சு பேர் விளையாண்டுக்கிட்டு இருப்பாளுக. ஐயையோ இந்த விளையாட்டெல்லாம் என்னால விளையாட முடியாது, என் உடம்பு கனத்த உடம்பா இருக்கு, நான் விளையாட வரலன்னு ஒதுங்கி இருப்பேனா. அப்புறம் என்ன செய்வாளுங்கன்னா நாலு பேரும் சேர்ந்துக்கிட்டு இப்படி கையை ஓட்டி ஓட்டி அள்ளி தந்துக்கிட்டு இருப்பாளுக. ஐயே என்னது இது, நாலு பேரும் சேர்ந்து இப்படி ஓட்டி அள்ளி தந்துக்கிட்டு இருக்காளுக, எனக்கெல்லாம் இது வேணாத்தா அப்படின்னு சொல்லிவிட்டு எச்சி திங்க மாட்டேன் நொச்சி திங்க மாட்டோம்னு ஒதுங்கியே இருப்பேனா. அதுக்குதே எங்க அம்மா சொல்ல, அடியே அன்னக்கிளி பாம்பு திங்கிற ஊருக்கு போனா கூட நடு துண்டை எனக்கு கொடுங்க, பாலையும் மண்டையும் வெட்டி போட்டுப்புட்டு நடு துண்டுதே நல்லா ருசியா இருக்கும்னு கேட்டு வாங்கி திங்கணுமா. அந்த மாதிரி ஊரோட ஒத்து போகணும், அப்பத்தே நம்ம தனிப்பட்டு தெரிய மாட்டோம், நம்மளும் நாலு பேரை போல நல்லா இருக்கலாம்னு சொல்லும். அந்த கதையா ஊரோட ஒத்து போறது நல்லது தானே.
அடேங்கப்பா, ஊரோட ஒத்து போகணுங்கிறதுக்கு இப்படி ஒரு கதையா? நல்லா இருக்குக்கா. உன் கூட உட்கார்ந்தோம்னா இன்னும் நிறைய கதை கேட்கலாம் போல் இருக்கே.
சரி சரி வாங்க முட்டி போய் அங்கனக்குள்ள உட்காருவோம், கால் வலிக்குது.
எக்கா இந்த பொம்பளை எப்ப விட போறான்னு தெரியலையே. அரிசி வேற ஊற வச்சுட்டு வந்தேன், வீட்டுக்கு போய் மாவாட்டணுமே. எட்டில உளுந்த தூக்கி பிரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு வர சொன்னேன், வச்சு தந்தியா இல்லையா? பிரிட்ஜுக்குள்ள தாக்கா தூக்கி வச்சுட்டு வந்திருக்கேன், இருந்தாலும் போய் ஆட்டி அள்ளி எடுக்கணும்ல. எட்டில என்னைய மாதிரி நீங்க என்ன ஆட்டுக்கல்லையா போட்டு ஆட்ட போறியே? கிரைண்டர் மிஷின்ல தானே ஆட்ட போறியே? செத்த இடத்துல சுவிட்சை போட்டு விட்டா ஆட்டி அள்ளி கொடுக்க போகுது. ஆமா ஆமா எக்கா, சுவிட்சை போட்டு விட்டா மட்டும் மாவாவே தானா ஆட்டி அள்ளி கையில கொடுத்துருமாக்க. அட ஏக்கா நீ வேற, சுவிட்சை போட்டு விட்டு மாவாட்டினாலும் பக்கத்திலேயே நின்று தண்ணி தெளிக்க வேண்டிய நேரத்துல தண்ணி தெளிக்கணும், தள்ளி விட வேண்டிய நேரத்துல தள்ளி விடணும், உப்பு போட வேண்டிய நேரத்துல உப்பை போட்டு கரைச்சு கரைச்சு வைக்கணுமா இல்லையா? அதுவும் பக்குவமா பண்ணாதானே நாளைக்கு காலையில பொங்கி வந்து இட்லி ஊத்தலாம். <laughs> சரிடி அத்தாக்களா, கட்டி உருட்டி பரணியில ஓட்டாலும் தேங்காய்க்கு மஞ்சள் பூசலையும் சொல்லுவாள் இவளுக.
அக்கா என்னது, என்ன சொன்னீங்க? கட்டி உருட்டி?
அடியில அது ஒண்ணும் இல்லாட்டி இவளுக்கு என்ன ஒரு வார்த்தைக்கு ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காளுக. கட்டி உருட்டி பரணியில ஓட்டாலும் தேங்காய்க்கு மஞ்சள் பூசலையும் சொல்லுவாளுகன்னு சொல்றேன்.
ஏக்கா கட்டி உருட்டி பரணியில போட்டாலும் தேங்காய்க்கு மஞ்ச பூசலைன்னு சொல்லுமா? ஏக்கா என்னக்கா இது, என்னக்கா கதை சொல்லுக்கா, நல்லா இருக்கும் போலயே.
ஐயோ அது ஒண்ணும் இல்லாட்டி நெடுவாளி, நானும் எங்க சின்ன மாமாக்க கமலா கமலான்னு ஒருத்தி பக்கத்து வீட்டுல இருப்பாளா, அவளும் நானும் இப்படித்தான் வீட்டுக்கு அடங்காம சண்டை ஓட்டுக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டே தெரியுவான். அதுக்காண்டி எங்க அம்மா அப்படி சொல்லும். எக்கா என்னக்கா அது, என்ன சொல்லும் அந்த கதையை சொல்லுவேன். ஐயோ கடவுளே, இவளுகளோட பெரிய கூத்தாவுல வச்சு. சரி சொல்றேன் கேளுங்க.
சொல்லு.
அது ஒண்ணும் இல்லடி அத்தாக்களா, ஒரு ஊர்ல நெடுவாளி மாதிரி அடங்காத ஒருத்தி இருந்திருக்கா குமரி, கல்யாணம் ஆகாத குமரிதான். அந்த குமரி என்ன செஞ்சிருக்கா, வர்ற மாப்பிள்ளைய பூரா கண்ணு நொட்டை காலு நொட்டை கை நொண்டி காலு நொண்டி, அந்த மாப்பிள்ளை என்ன அப்படி இருக்காரு, இந்த மாப்பிள்ளை என்ன இப்படி இருக்காரு, இந்த மாப்பிள்ளை எனக்கு பொருத்தமா இல்ல, அந்த மாப்பிள்ளை என்ன அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு வர்ற போற மாப்பிள்ளைய பூரா நொட்டம் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காம்டி.
எக்கா அதுக்கு ஏன் ஏன் பேரை சொல்ற நீ?
நீ தானே அடங்காம தெரியுற, அதனாலதான் அக்கா உன் பேரை சொல்லுது.
சரி சரி கதையை கேளுங்க.
சரி சரி சொல்லும், சொல்லி தொலையும்.
ம் அந்த மாதிரி அந்த குட்டி என்ன செஞ்சிருக்கா, நல்ல நல்ல மாப்பிள்ளைய கொண்டுட்டு வந்து நிறுத்தினா கூட அந்த மாப்பிள்ளைக்கு என்னத்தையாவது ஒரு குறைய சொல்லி கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்லி தட்டி கழிச்சுக்கிட்டே இருந்தாளாம். உடனே அவங்க அம்மாவும் அப்பாவும் என்ன செஞ்சாங்களாம், வர்ற மாப்பிள்ளைய பூரா கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தினோம்னா அது நொண்ட இது நொண்டன்னு சொல்லிட்டு என்னத்தையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கா. இவளை என்ன செய்வோம், நல்லா கயித்தை வச்சு கட்டி பரணி மேல தூக்கி போட்டுருவோம், அப்பதான் வர்ற மாப்பிள்ளைகிட்ட நம்ம என்னத்தையாவது சொல்லி சமாளிச்சு பொண்ணுக்கு சம்மதம்னு சொல்லி வேலையை முடிச்சிருவோம், கல்யாணத்தை கட்டி கொடுத்துருவோம்னு முடிவு பண்ணிருக்காங்க. அது சரி, அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்துட்டாங்களா? ஆமாட்டி கதையை கேளு. மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களும் பொண்ணை பார்க்க வந்தாச்சு. பொண்ணை பார்க்க வந்தோடனே என்னத்தையாவது வாங்கிட்டு வருவாங்கல்ல, ஒரு வெத்தலை பாக்கு, ஒரு தேங்காய் வளம் தட்டு பூவு இதுகளை வாங்கி கொண்டு வந்து ஒரு நாலு தாம்பாளத்துல முன்னாடி வச்சுப்புட்டு மாப்பிள்ளையும் வந்து சேர்ல உட்கார்ந்துருந்திருக்காரு. உட்கார்ந்துருந்துட்டு எங்க பொண்ணை கூப்பிடுங்க, பொண்ணை பார்க்கணும்ல அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்லுவாங்கல்ல. அப்படி சொன்னோன்னே இந்த ஆத்தாளுக்கும் அப்பக்கும் பாவம் ஈரக்கொள்ளையே நடுங்கிருச்சான். பொண்ணுதே ராப்பு ரங்காயாச்சே, அவளை தான் கட்டி உருட்டி பரணியில ஓட்டுருக்குல்ல. ஐயையோ பொண்ணை கேட்கறாங்களே என்ன சொல்றதுன்னு மலைச்சுக்கிட்டு பொண்ணு வந்து இந்த மாதிரி அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போயிருக்கு, பொண்ணு வந்து நாங்க கிழிச்ச கோட்டை தாண்டாது, வர்ற மாப்பிள்ளை யாரா இருந்தாலும் பரவாயில்லம்மா, நீங்க சொல்ற மாப்பிள்ளைய நான் கட்டிக்கிறோம்னு சம்மதம் சொல்லிட்டா. அவங்க பெரியம்மா வீட்டுல முக்கியமான வேலையா போயிருக்கா, வயக்காட்டு வேலையா, எல்லா வேலையும் அரைச்சு ஒத்திருவா. வீட்டுல உள்ள வேலையை பூரா என் மகதேன் பாப்பான்னு பீட்டு விட்டு இருந்திருக்காகட்டி. உடனே மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சு போயிருச்சு. அப்படியா, இந்த மாதிரி பொண்ணுதே எங்க குடும்பத்துக்கு வேணும், இந்த மாதிரி வீட்டு வேலையை இழுத்து போட்டு பாக்குற பொண்ணுதே எங்க வீட்டுக்கு வேணும்னு சொல்லி மாப்பிள்ளைக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. எக்கா பொண்ணுதான் சரியான திமிரு பிடிச்சவ, ராப்பு ரங்காயி வர்றவங்களை பூரா நொட்டம் சொல்லிக்கிட்டு இருப்பான்னு சொன்னேன். இதுக்கு என்ன இப்படி வேலை வாப்பா வெட்டி வாப்பான்னு பீட்டு விட்டுக்கிட்டு தெரியுதுங்க, எப்படிக்காது? ஆமாட்டி வனசா, நெடுவாளி மாதிரி வேலை வெட்டி பார்க்க தெரியாத ஒரு கூதறதே அந்த புள்ள. அந்த புள்ளையத்தான் காலையும் கையையும் கட்டி மேல தூக்கி போட்டாச்சுல்ல. ஆனா அவங்க ஆத்தாப்பு பண்ண பாவம் பாரு, வாயை கட்ட மறந்துட்டாங்க. உடனே இவ மேல இருந்து மாப்பிள்ளைய பாத்துருந்துருக்காட்டி. மாப்பிள்ளைய பார்த்தா மாப்பிள்ளை நல்லா செவ்வ செவ்வன்னு ஆளு கையும் காலு நல்லா நீட்டமா சூப்பரா இருந்திருக்காண்டி. உடனே மாப்பிள்ளைய பார்த்து இவளுக்கு நல்லா பிடிச்சு போச்சு. ஆஹா, இவன் நல்ல ஆளாவுல இருக்கேன், இவனை நம்மளால ஒரு குறையுமே சொல்ல முடியலையே, இதுகளை என்ன குறை சொல்லி விரட்டி விடுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே பாத்துக்கிட்டு இருந்திருக்கா. குரு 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 குருன்னு பரணி மேல கட்டி கிடந்திருக்கால பொண்ணு, பரணி மேல இருந்து கீழே பாத்துக்கிட்டு இருந்திருக்கா. பார்த்தா அந்த தட்டு தாம்பாளம்லாம் இருந்திருக்குல்ல, அதுல விசேஷக்கார வீட்டுல தேங்காய்க்கு மஞ்ச பூசி தானே வைப்பாங்க. அந்த மஞ்ச பூசாம இருந்த குறைய பார்த்துப்புட்டு பரணியில இருந்த பொண்ணுக்காரி சொல்லியிருக்கேன், என்னது இது தேங்காய்க்கு மஞ்ச பூசாம இருக்கு, என்னது இது மாப்பிள்ளை வீட்டுல இப்படி இருக்காக அப்படின்னு ஒரு குறைய சொல்லிவிட்டாளாம். ஏக்கா, அந்த கதையில வர்ற புள்ள நம்ம நெடுவாளி மாதிரி இருப்பா போல இருக்கே, ஏதாவது ஒரு குறை சொல்லணுமேனு தேங்காய்க்கு மஞ்ச பூசலைன்னு சொல்லிட்டாளாக்க. ஆமாட்டி வனசா, மாப்பிள்ளை எடுத்த ஒரு குறையும் சொல்ல முடியலையில, அதனால தேங்காய்க்கு மஞ்ச பூசலைன்னு குறைய சொல்லியிருக்கா. உடனே மாப்பிள்ளைக்காரன் அண்ணாந்து பார்த்துப்புட்டு யாரதான் இங்க கட்டி போட்டிருக்கிய அப்படின்னு கேட்டு விட்டாரு.
ஐயோ ஐயோ, அப்படியா? அப்பா அவங்க அம்மா அப்பாவை தப்பா நினைச்சிருப்பாங்களே.
அதே இல்ல கேளு. உடனே ஆத்தாள் அப்ப என்ன செஞ்சாக, ஐயோ ஐயோ என் மகதான்ப்பா வீட்டுக்கு அடங்க மாட்டேங்கிறா, இதோட பத்து பதினஞ்சு மாப்பிள்ளை பார்த்துட்டோம், வர்ற மாப்பிள்ளைய பூரா அது குறை இது குறை அது நொண்டி இது நொண்டின்னு நல்லா இருக்கிற மாப்பிள்ளைய கூட குறை சொல்லி விரட்டி விட்டுறா. எங்க மகளுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கவும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அதோட தான் இப்படி கையை கட்டி வாயை கட்டி வாயை கட்டாம பரணியில கொண்டு போய் போட்டிருக்கோம், அவ இப்ப இப்படி சொல்லிவிட்டாளேன்னு கவலைப்பட்டாகலாம். உடனே அந்த மாப்பிள்ளைக்காரன் என்ன செஞ்சானா, இங்க இருங்க, அந்த பொண்ணை உடனே நீங்க கீழே இறக்கி கையை காலில் இருக்கிற கட்டை புறம் அவுத்து விடுங்கன்னு மாப்பிள்ளை சொல்லிட்டாராம்.
அப்படியா? அப்புறம் வேற என்னாச்சு?
ஆமாட்டி மாடனு, உடனே அந்த பொண்ணையும் கீழே இறக்கி கையில காலில கட்டி இருந்த கவுத்த அவுத்து விட்டுட்டாங்களாம். அவுத்து விட்டுப்புட்டு ஐயோ இப்ப என்ன நடக்க போகுதோ ஏது நடக்க போகுதோ, மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க நம்மள அசிங்கப்படுத்த போறாங்களேன்னு ஆத்தாள் அப்ப அப்படியே ஈரக்கொலைய கையில ஒடிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். உடனே மாப்பிள்ளைக்காரன் என்ன செஞ்சானா, ஓஹோ இவ அப்பேற்பட்ட திமிரு பிடிச்சவளா, இவளை ஒடுக்க நான் தான் சரியான ஆளு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இங்க இருங்க அத்தை மாமா, இந்த பொண்ணை நான் இப்பவே கட்டிக்கிறேன். நீங்க சீரு சீராட்டு நகை நட்டுன்னு எதுவுமே போட வேணாம். நீங்க எனக்கு நான் கேட்கிற ஒரு நாலஞ்சு பொருளை மட்டும் கொடுங்க, அது போதும் சொன்னாராம். உடனே ஆத்தாளுக்கும் அப்பக்கும் சந்தோஷம் தாங்கல. கட்டி கொடுக்காமலே வச்சிருந்த புள்ளையில ஒருத்தன் வந்து தானா கட்டிக்கிட்டு போறோம்னு சொன்னது எம்புட்டு பெரிய புண்ணியம். ஆத்தாடி மகராசா, நீ நல்லா இருப்ப, என் பொண்ணை நல்லபடியா கட்டிக்கிட்டு போ, நீ கேட்கறத விட அதிகமாவே தாரம்னு சொன்னாங்களாம்.
அது சரி, பரவாயில்லையே. இப்பேற்பட்ட திமிரு பிடிச்சவளை கட்டிக்கிறதுக்கும் ஒரு ஆள் வந்திருக்கே. அப்புறம் வெரி இன்ட்ரெஸ்டிங். அப்புறம் சொல்லுக்கா.
ஆமாட்டி நெடுவாளி, அதோட என்ன செஞ்சுட்டாங்களாம், அந்த புள்ளைக்கு அங்கனக்குள்ளேயே ஒரு மஞ்ச கிழங்கை எடுத்து மஞ்ச கயித்துல கட்டி தாலியை கட்டிப்புட்டு, எனக்கு சீரு சீராட்டா நீங்க என்ன செய்றீங்க, ஒரு நாய், ஒரு கோழி, ஒரு சேவை, ஒரு வெட்டருவா, ஒரு பொட்டி, இதை மட்டும் கொடுங்க அஞ்சு சாமானேன்னு கேட்டாரா மாப்பிளக்காரரு. உடனே ஆத்தாளுக்கு அப்புக்கும் என்னது இது நாய் கோழி சேவல்னு கேக்குறேன், என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, ஒரு வெட்டருவாவும் ஒரு பொட்டியும்ல கேக்குறேன், என்ன பண்ண போறான்னு தெரியலையே, எங்கிட்டோ நம்ம மகளை கட்டி கொடுத்துட்டோம், கடமை முடிஞ்சிருச்சு, இனிமே புருஷனாச்சு பொண்டாட்டியாச்சுன்னு சொல்லிப்புட்டு அந்த ஆளு கேட்ட மூணு கோழி சேவை நாயையும் கொடுத்துப்புட்டு ஒரு பொட்டி வெட்டருவாளையும் சீதனமா கொடுத்து மகளை அப்பவே வண்டி கட்டி அனுப்பிட்டாங்களாம். அந்த காலத்துல மாட்டு வண்டி தானே, காரு வண்டியுமா இருந்துச்சு. உடனே மாட்டு வண்டியில பொண்ணு மாப்பிள்ளையும் ஏத்தி ஊருக்கு அனுப்பிட்டாங்களாம் டி. அது சரி, பரவாயில்லையே, நல்ல மாப்பிள்ளையால இருக்காரு, ஆனா என்ன செய்ய போறாருன்னு தெரியலையே. அப்புறம் சொல்லுக்கா. ஆமாட்டி வனசா, வண்டி மாடையும் கட்டியாச்சு, அந்த பொண்ணையும் தூக்கி வண்டியில வச்சு மாப்பிள்ளை ஏறி உட்காந்துக்கிட்டு சீதனமா கொண்டு போன எல்லாத்தையும் எடுத்து பக்கத்துல வச்சுக்கிட்டு என்ன செஞ்சிருக்கேன், ஒரு புளிய மரத்தை பார்த்திருக்கேன். பொண்டாட்டியை கூப்பிட்டு, அடியே அந்த மரம் என்ன மரம் அப்படின்னு கேட்டிருக்கேன். ஏக்கா, எம்புடி திமிரு பிடிச்சவளா இருந்தாலும் புளிய மரம் கூட தெரியாமலா இருப்பா? புளிய மரம்னு சொன்னாலா இல்லையா? நான் தான் சொல்லிட்டேன்ல, அவ சரியான திமிரு பிடிச்சவன்னு. இந்த மாப்பிள்ளைய எப்படியாவது விரட்டி விடலான்னு பாத்துக்கிட்டு இருந்தா, ஆனா அந்த மாப்பிள்ளைய விரட்ட முடியல. அவன் தான் கட்டி கூட்டிட்டு போறானே. அப்புறம் அவன் கேக்குற கேள்விக்கு இவ ஒழுங்கா பதில் சொல்லுவாளா? உடனே இவ சொல்லியிருக்கா, எனக்கு என்ன தெரியும், நான் என்ன செல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லி இங்கிட்ட ஒரு வெட்டு அங்கிட்ட ஒரு வெட்டு வெட்டியிருக்கா.
அப்புறம் அப்புறம் என்னாச்சு?
உடனே அந்த மாப்பிள்ளைக்காரன் என்ன செஞ்சிருக்கேன், ஓஹோ இந்த மரம் உனக்கு என்ன மரம்னு தெரியலையோ, சரி சரி அப்படின்னு சொல்லி பக்கத்துல சீதனமா வாங்கிட்டு பத்தியா பத்தியா கோழி சேவை நாயி, அதுல கோழியை வெட்டி தலையும் தலையும் துண்டத்தையும் தூக்கி அந்த பொட்டிக்குள்ள போட்டு அந்த பொட்டியை தூக்கி பொண்டாட்டி தலையில வச்சுட்டான்.
ஐயோ, அப்புறம்
அதோட தன்னால அரண்டு போயிட்டா. ஆத்தாடி, இவன் என்ன வண்டி மாட்டுக்குள்ளேயே உட்காந்து கோழியை வெட்டி இப்படி தூக்கி போடுறேன் அப்படின்னு. அடுத்து என்ன செஞ்சிருக்கான், கொஞ்ச தூரம் போயிருக்கு வண்டி. கொஞ்ச தூரம் போனோன்னா ஒரு புங்க மரம் வந்திருக்கு. அந்த புங்க மரத்தை பார்த்து, அடியே பொண்டாட்டி, அந்த மரம் என்ன மரம் அப்படின்னு கேட்டிருக்கான். உடனே அவ என்ன சொல்லியிருக்கா, நான் எனக்கு என்ன தெரியும், நான் என்ன செல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கிட்டு ஒரு வெட்டு அங்கிட்டு ஒரு வெட்டு வெட்டியிருக்கா.
ஐயோ, அடுத்து என்னத்தை வெட்ட போறான்னு தெரியலையே.
ஆமாட்டி நெடுவாளி, அடுத்து என்ன செஞ்சிருக்கேன், முதல்ல தான் கோழியை வெட்டி விட்டேன்ல, அடுத்து ஒரு சேவலை ரெண்டா வெட்டி உடனே அதையும் தூக்கி அந்த பொட்டிக்குள்ள போட்டு பொண்டாட்டி தலையில தூக்கி வச்சுட்டேன். ரத்தம் கையில சொட்டுது அருவால.
அப்புறம்
அப்புறம் கொஞ்ச தூரம் இப்படி வண்டி மாடு போயிருக்கு. ஒருங்க முருங்கை மரத்தை காட்டி, அடிய பொண்டாட்டி அது என்ன மரம் அப்படின்னு கேட்டிருக்கான். உடனே அவ என்ன செஞ்சிருக்கா, எனக்கு என்ன தெரியும், நான் என்ன செல்ல பிள்ளை அப்படின்னு மறுபடி ஒரு வெட்டி வெட்டியிருக்கான். உடனே என்ன செஞ்சிருக்கேன், கடைசியா இருந்த நாயம் வெட்டி அந்த பொட்டிக்குள்ள போட்டு பொட்டியை தூக்கி மறுபடியும் பொண்டாட்டி தலையில வச்சுப்புட்டு அந்த கையில ரத்தம் சொட்ட சொட்ட அருவாளை தூக்கிக்கிட்டு காட்டியிருக்கேன், அடுத்து இருக்கிறது நீந்தேன் அப்படின்னு.
ஏக்கா அப்புறம்
அப்புறம் என்னாச்சு, உடனே தன்னால அரண்டு போய் அங்கனக்குள்ள பார்த்தது புளிய மரம், அந்த இடத்துல பார்த்தது வாகை மரம், அந்த இடத்துல பார்த்தது வேப்ப மரம் அப்படின்னு ஒவ்வொரு மரமா சொல்லி வந்துட்டாளாம். அப்படி போடு, அந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் இப்படி ஆளுதாக்கா வேணும். ஆமாடி வனசா. அதோட என்ன செஞ்சுட்டாளா, பொண்டாட்டிய கூட்டி கொண்டு போய் வீட்டுல விட்டுப்புட்டு, அடியே இங்க வாரு, நான் வந்து வயக்காட்டுக்கு உழுக போறேன், நான் வய வேலை பார்க்கிற விவசாயி, நான் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் யாரு வீட்டு கதவை தொட்டுனாலும் திறக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டானா. உடனே அவதான் அரண்டு போய் இருக்காளே, அடுத்து நம்மளை கண்டு வெட்டி கண்டு போட்டுருவானோ, சரியான பெல்லாதவனால இருப்பான் போல, இவனை போய் கட்டிட்டு வந்துட்டோமே, எம்புட்டோ மாப்பிள்ளை வந்துச்சு அவங்களெல்லாம் கட்டணுமா அப்படின்னு ஈரக்கொலைய கையில ஒடிச்சுக்கிட்டுல இருக்கா. உடனே இவ என்ன சொல்லியிருக்கா, ஏங்க நீங்க வந்து கதவை தட்டுறீங்கன்னு நான் எப்படிங்க தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டிருக்கா.
ஏக்கா நியாயமா தானே கேட்டிருக்கான். யார் வந்து கதவை தட்டுறான்னு அவளுக்கு எப்படி தெரியும் பாவம். யார் கதவை தட்டினாலும் திறந்து தானே பார்க்க முடியும்.
ஆமாட்டி மாடுன்னு நீ சொல்றதும் சரிதான், அதுக்குத்தான் புருஷன்காரன் சொல்லியிருக்கேன், இங்க வாருடி, நான் வந்து கதவை தட்டுனேன்னா அண்டால ஓடியாந்து பாரு, அண்டால இருக்கிற தண்ணி ஆடும், சன்னலை திறந்து பாரு, சன்னலை திறந்து பாத்தீங்கன்னா அந்த இருக்க ஒரு மரம், அந்த மரத்துல இருந்து பூவும் காயும் உதிரும், இது ரெண்டு நடந்துச்சுனாத்தே நான் கதவை தட்டுறோம்னு அர்த்தம், மத்தபடி யாரு கதவை சட்டுற சத்தம் கேட்டாலும் கதவை திறக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன்.
அக்கா என்னக்கா இதெல்லாம் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? அண்டால உள்ள தண்ணி ஆடும் பூ மரத்துல எல்லாம் கொட்டுமாக்க.
எட்டில கதை தானே, கதைய கதையா கேளுங்க முட்டி. எட்டி நடுவாளி இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கல, ஏதாவது ஒண்ணு சொல்லாம பேசாம இரு. ஏக்கா நீ சொல்லுக்கா. ம் அதோட என்ன செஞ்சிருக்கேன், புருஷன்காரன் உழுகுறதுக்கு கலப்பைய தூக்கிக்கிட்டு போயிட்டான். போனதோடியோட அவங்க அப்பா என்ன செஞ்சிருக்காரு, ஆத்தாடி நம்ம மகளை ஒரு சீரு சீராட்டோட கட்டி கொடுக்கல, நம்ம புள்ளை என்ன செய்தோ ஏது செய்தோ நம்ம புள்ளைய போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு ஊர்ல இருந்து புறப்பட்டு சாமான் சட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்திருக்காரு. வந்தா கதவை தட்டியிருக்காரு தட்டியிருக்காரு தட்டியிருக்காரு, கதவை மக திறக்கவே இல்லையா.
ஐயோ எக்கா, அதுக்காக பாவம் அப்பா வந்து தட்டினாலுமா திறக்க மாட்டா?
அம்புட்டு பயம் டி நடுவாளி, அவன் தான் அடுத்து ஒன்னே தான் போடுவோம்னு சொல்லியிருக்கேன்ல, அவன் பாட்டுல கழுத்தை ரெண்டு துண்டா வெட்டி அந்த பொட்டிக்குள்ள போட்டுட்டான்னா என்ன செய்யறது? யாருக்குமே உயிர் பையன் இருக்குமா இல்லையா? அதனால நான் தான் அப்பா நான் தான் அப்பா நான் தான் அப்பா வந்திருக்கேன் கதவை திறன்னு சொன்னாலும் அந்த குட்டி திறக்கவே இல்லையா. போய் அண்டால போய் பார்த்திருக்கா, தண்ணி ஆடல. போய் பூவை போய் பார்த்திருக்கா, பூவும் கையும் கொட்டல. ஐயையோ நம்ம புருஷன் வரல, நம்ம கதவை திறக்க கூடாது, வேற யாரும் வந்து கதவை தட்டி நம்ம திறந்தோம் இவன் நம்மள அடுத்து கொண்டே உருவேன்னு சொல்லிவிட்டு அவ கதவை திறக்காமலே இருந்திருக்காட்டி.
அவளும் பெண் தானே, அவளுக்கும் பயம் நாணமெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
ஆமாங்கிறேன். உடனே என்ன செஞ்சிருக்கா, ஐயையோ நம்ம கதவை திறக்க கூடாதுன்னு வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டாளாம். அந்த புருஷன்காரன் வேலைக்கு போனவன் வந்து, ஐயோ ஐயோ மாமா எப்ப வந்தியே, என்ன இப்படி வெயில்ல மயக்கப்பட்டு கிடக்கியலேன்னு மாமன்காரரை எழுப்பியிருக்காரு.
ஐயோ பாவம், கதவை தட்டி தட்டி மாமனார் டயர்டாவே ஆயிட்டாரா?
ஆமாட்டி மாடனு எம்புட்டு நேரமா தட்டிக்கிட்டு இருந்திருக்காரு, அந்த குட்டி தான் திறக்கவே இல்லையே. உடனே வெயில்ல வந்ததுக்கு அதுக்கு மயங்கி போய் உட்கார்ந்து இருந்திருக்காரு. மருமையங்காரு வந்துட்டாராம். மருமையங்காரு வந்து அடியே பொண்டாட்டி கதவை திறன்னு கதவை தட்டுனோட இவ வேகமா ஓடி போய் அண்டாவை பார்த்திருக்கா. அண்டால உள்ள தண்ணி ஆடி இருக்கு. சன்னலை திறந்து பூவையும் காயையும் பார்த்திருக்கா. பூவும் காயும் உதிர்ந்திருக்கு. ஆத்தா அடி, இப்பத்தே நம்ம புருஷன் வந்திருக்காரு, நம்ம போய் கதவை திறப்போம்னு திறந்திருக்கா. அங்க போய் பார்த்தா அப்பங்காரு மயங்கி போய் கிடந்திருக்காரு. ஐயோ ஏமா எம்புட்டு நேரமா நான் கதவை தொட்டுறேன், கதவை திறக்கவே மாட்டேங்கிறியேன்னு கேட்டதுக்கு, மாமா நான் வந்து தட்டுனாதே என் பொண்டாட்டி கதவை திறப்பா, யார் தொட்டுனாலும் திறக்க கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன்னு சொன்னாராம்.
அது சரி, அப்பேற்பட்ட அடங்கா பிடாரி மகளை இப்படி பாக்குறதுக்கு அப்பா ஷாக் ஆயிருப்பாரே.
ஆமாடி நெடுவழி, அப்புறம் அப்புக்காரு எப்படி சாக்காகாம இருப்பாரு? புள்ளைய பெத்தவருக்கு பிள்ளையோட நிலைமை என்னன்னு தெரியாது. நம்ம வீட்டுல இருக்கையில சரியான அடங்கா பிடாரியா இருந்தாலே இப்ப புருஷன் பேச்ச கேட்டுக்கிட்டு இப்படி அடங்கி ஒடுங்கி இருக்காளேன்னு அவருக்கு அம்புட்டு சாக்காயி போச்சு. அதோட மா மருமையங்கார் என்ன செஞ்சிருக்காரு, கடை வீதிக்கு போய் நல்ல காய் கறி அது இதுன்னு எல்லாம் வாங்கி இலகுல எல்லாம் மாமனாருக்கு வாங்கி கொண்டுட்டு வந்து கொடுத்துப்புட்டு ரெண்டு கரும்பு தட்டையை வாங்கி கொண்டு வந்து பொண்டாட்டி கையில கொடுத்து, இந்தா அவங்க அப்பாவுக்கு நல்லா சமைச்சு வை அப்படின்னு சொல்லிவிட்டு மாமாவை கூட்டிக்கிட்டு, மாமனாரே வாங்க இப்படி ஊரை போய் சுத்தி காட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கூட்டிட்டு வந்துட்டாராம். ஆமா ஆமா, யாருமே மாமனாரு ஆம்பளையாளுக்கு வீட்டுக்கு வந்தா மாப்பிள்ளைய வாங்க இப்படி வெளியில போயிட்டு வருவோம்னு சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தானே. சரி சரி, அப்புறம் ஆமாட்டி வனசா, அதோட பாதி தூரம் மாமனும் மருமையனும் போய்கிட்டு இருந்திருக்காங்க. போய்கிட்டு இருக்கையில மாமனாரு கேட்டிருக்காரு, ஏப்பா காய் கறி கூட்டுக்கு கறிக்கு பொரியலுக்கு எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்து இலை முதற்கொண்டு வாங்கி கொடுத்து ரெண்டு கரும்பு தட்டையை வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டியலே, என் மக விறகு இல்லாம எப்படி சமப்பா? விறகு வெட்டி கொடுத்தாதானே அவ சமப்பா. என் மகளுக்கே ஒண்ணுமே தெரியாது, செல்ல பிள்ளையா வச்சு வளர்த்தேன், விறகு இல்லாம எப்படிப்பா சமப்பா இம்புட்டு காய்கறியவும்னு கேட்டிருக்காரு.
எக்கா நியாயமா தானே கேட்டிருக்காரு. பாவம் சம சமன்னு வீட்டுக்குள்ளேயே அந்த பிள்ளைய வச்சிருந்து காய்கறியை பூரா வாங்கி கொடுத்தா விறகு இல்லாம அந்த பிள்ளை எப்படி சமைக்கும்?
ஆமாட்டி நெடுவழி, நீ சொல்றதும் சரிதான். உடனே மருமையங்காரு மாமனார்ட்ட சொல்லியிருக்காரு, அப்படியா மாமா, உங்க வீட்டுல இருந்த உங்க மகளுக்கும் என் வீட்டுல இருக்கிற என் பொண்டாட்டிக்கும் வித்தியாசத்தை பாப்போமா அப்படின்னு சொல்லிவிட்டு திரும்ப ஊரெல்லாம் சுத்தி காமிச்சிட்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போனா மகக்காரி ஒரே காய் கறி வடை பாயாசம் கூட்டு பொரியல்னு செஞ்சு பயங்கரமா அசத்தி விட்டாலாம் அப்புக்காரர.
அப்படியா? விறகு இல்லாம எப்படிக்கா இவ்வளவும் செய்ய முடியும்? அவ வீட்டை விட்டு வெளியில வேற போக மாட்டா, எப்படி விறகு வெட்டியிருப்பா?
ஆமாட்டி மாடன்னு நீ சொல்றது நெசந்தேன். இதே மாதிரி சாக்கு தானே அந்த மாமனாருக்கு இருந்திருக்கும். உடனே மாமனார் மகட்ட போய், ஆத்தாடி மகளே இம்புட்டு சாமான சமைச்சு வச்சிருக்கியே, மருமையும் விறகு கூட வாங்கி கொடுக்கல, ரெண்டு கரும்பு தட்டையை வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டாரு, நீ எப்படிமா இம்புட்டையும் சமைச்சேன்னு கேட்டிருக்காரு.
ஆ அப்புறம்
உடனே மகக்காரி சொல்லியிருக்கான், ஆமா மாமா, அவர் வாட்டுல விறகு வெட்டி கொடுக்காம ரெண்டு கரும்பு தட்டையை வெட்டி கொடுத்துட்டு போயிட்டாரு. நானும் வீட்டை விட்டு அங்கிட்டு இங்கிட்டு போய் பழக்கம் இல்லாதவ உடனே என்ன செஞ்சேன், இந்த கரும்பு தட்டையை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டே இருந்தேன். பள்ளிக்கூடம் விட்டு மத்தியான சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு புள்ளைய பூரா ஓச்சுவ, அந்த புள்ளையில பூரா கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு பீஸா வெட்டி கொடுத்து திண்டு புட்டு இந்த சக்கையை இங்கனக்குள்ளேயே துப்புங்கன்னு சொல்லிவிட்டேன். அந்த புள்ளையில அந்த திண்டு புட்டு சக்கையை பூரா அங்கனக்குள்ளேயே துப்ப செத்த வடத்துல வெயில்ல காய வச்சு மொசு மொசுன்னு அடுப்பெரிச்சு இந்த சமையலை பூரா செஞ்சு முடிச்சிட்டேன்பான்னு மகக்காரி சொல்லியிருக்கா.
அடேங்கப்பா, எக்கா பரவாயில்லையே, புருஷன் வீட்டுக்கு வந்து இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருச்சா அந்த புள்ள.
ஆமாட்டி நெடுவாளி, உடனே அப்பக்காருக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. உடனே சரிம்மா நீ நல்லா இரு அப்படி இப்படின்னு சொல்லி மகளுக்கு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு மருமையனை கூட்டிக்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டாரு பஸ் ஏத்தி விடுற சொல்றதுக்கு. அப்பத்தே மருமையனை பார்த்து கேட்டிருக்காரு, எப்பா மருமையனே, நீங்க இந்த அளவுக்கு என் மகளை ஒடுக்கி அடக்கி கொண்டுட்டு வந்துட்டீங்களே, உன் மாமியால என்னால ஒண்ணுமே செய்ய முடியலையே, நான் ஒரு வார்த்தை சொல்ல முன்னா அவ பதினாறு பாட்டு பாடுறா, ஒரு சில நேரம் என்னைய தூக்கி போட்டே மிதிக்கிறா, வேற வழி இல்லாம வாங்கிக்கிட்டு இருக்கேன், அவளை என்னால அடக்க முடியல, ஏதாவது டிப்ஸ் இருந்தா சொல்லுன்னு மருமையங்கார்ட்ட கேட்க.
ஓஹோ, மக அடங்காதவளையே மருமையை அடக்கிட்டாரு. இதுல ஏதாவது டிப்ஸ் இருந்தா சொல்லு, மாமியாரையும் மாமனார் அடக்குறேன்னு கேட்டிருக்காரு. நல்ல விஷயம்தான். அதுக்கு மருமையை என்னக்கா சொன்னாரு?
ஆமாட்டி மாடனே, உடனே மருமையங்காரு பக்கத்துல இருந்த ஒரு புளிய மரத்துல இருந்து ஒரு சின்ன குச்சியை எடுத்து மாமா இதை உடைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே மாமனார் என்ன சொல்லியிருக்காரு, அட இந்த சின்ன குச்சியவா என்னால உடைக்க முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஓடி உடைச்சாராம். அது லேசா வளைஞ்சு முறிஞ்சிருச்சான். ஓ உடைச்சிட்டீங்களா மாமா அப்படின்னு சொல்லிவிட்டு மரத்துல ஏறி நல்லா முத்தி போன ஒரு பெரிய கட்டையை எடுத்து மாமனார் கையில கொடுத்து, மாமா இந்த கட்டையை உடைங்கன்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த கட்டையை உடைச்சு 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 பார்த்திருக்காரு, அசைக்க கூட முடியல. எப்பா அது சின்ன குச்சியா இருந்துச்சு, கையாலேயே லேசா முறிச்சு விட்டு அது உடைஞ்சிருச்சு, இது முத்தி போன கட்டையை என்னால உடைக்க முடியலப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்குத்தேன் மருமையங்காரு சொல்லியிருக்காரு, மாமா கட்டிட்டு வந்த எலசுலயே உங்க மகளை நான் ஒடுக்கி அடக்கிட்டேன், அதனால என் சொல்லு வார்த்தையை கேட்டுக்கிட்டு அவ ஒழுங்கா இருக்கா, உங்க பொண்டாட்டி முத்திட்டா, இனிமே அவளையெல்லாம் அடக்க உடக்க யாராலையும் முடியாது, உங்க பாட அம்பிடுத்தேன், இதுவே உங்களுக்கு பழகிரும் அனுபவிங்கன்னு சொல்லிட்டாராம்.